அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாழைப்பூவில் பொரியல் செய்வோம், வாழைப்பூவில் வந்து கூட்டு செய்வோம், வாழைப்பூவில் வந்து வாழைப்பூ வடை செய்வோம். வாழைப்பூ அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தில் சாப்பாட்டுக்கு எடுக்கிற அரிசியை தான் ஒரு கிளாஸ் போட்டிருக்கேன். இந்த கிளாஸில் தான் நான் எல்லாமே அளக்க போகிறேன். ஒரு கிளாஸ் பச்சை அரிசி எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு கால் கிலோ இருந்தது. கால் கிலோவுக்கு எனக்கு ஒன்றே முக்கால் கிளாஸ் வந்துச்சு. நான் கால் கிளாஸ் உளுந்து போட்டிருக்கேன். தண்ணி ஊற்றி நல்லா கழுகிட்டு அதுக்கப்புறம் இது கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஏழு பட்டை மிளகா போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டிருக்கேன். பெரிய பூண்டு பல்லாக இருக்கிறதுனால நாலு பூண்டு பல் போட்டிருக்கேன். இதில் தேவையான தண்ணி ஊற்றி அதுக்கப்புறவு இதை நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. நல்லா ஊறட்டும். இது இத்தனை மணி நேரம்தான் அப்படின்னு கணக்கெலாம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ நேரம்னாலும் ஊற வச்சுக்கலாம். நான் வந்து நைட்டு டிஃபனுக்காண்டி தான் நான் ஊற வைக்கிறேன். அதுக்கு இடையில நம்ம வந்து இந்த வாழைப்பூவை சுத்தப்படுத்தி எடுத்தாச்சு. இந்த வாழைப்பூவை வந்து இந்த அளவுக்கு தான் நான் போட போகிறேன். எடுத்துட்டு இதில் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அடுப்பில் வச்சு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுக்க போகிறோம். இது கூட வந்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் கல் உப்பையும் போட்டு அடுப்பில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் இது கூட நான் போட போகிறது இந்த சிறுகீரை தான் நான் போட போகிறேன். சிறுகீரை ரொம்ப நல்லா இருக்கும். முருங்கைக்கீரை தான் போடுவாங்க. நான் இன்றைக்கி சிறுகீரை தான் போட போகிறேன். இதுக்கு நல்லா கொதிச்சதுக்கு பிறகு இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அந்த தண்ணியை தூர ஊற்றிடாதீங்க, அந்த தண்ணி நமக்கு தேவைப்படும். இந்த தண்ணியை வச்சு நம்ம வந்து சிறுகீரையை பருப்பு போட்டு கடைஞ்சிருவோம். அதனால் இது தேவைப்படும் எனக்கு. இப்போ பாருங்கள், அரிசி பருப்பு எல்லாமே ஊறிடுச்சு. இது நாலு மணி நேரமாக ஊறிக்கிட்டு இருக்குது. நாலு மணி நேரமாக ஊறுறதுக்கு இடையில நம்ம வந்து சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை கிரைண்டரில் தான் அரைக்கணும்னு இல்லை, நம்ம மிக்சி ஜார்லையே அரைச்சிக்கலாம். நான் கிரைண்டரில் போட்டு அரைக்கிறேன். இது கூட வந்து தேங்காய் துருவலையும் ஒரு அரை முறி தேங்காய் துருவலையும் போட்டு அரைச்சிருக்கேன். அந்த வாழைப்பூவையும் இதிலே போட்டு அரைச்சாச்சு. இந்த பக்குவத்தில் அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்பிறகு கொஞ்சோண்டு சிறுகீரை எடுத்து அது கூட கருவேப்பிலை கடுகு போட்டு தாளித்து இதில் போட்டுடலாம். இதில் போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இது கூட உப்பு சேர்த்து கலந்துட்டு அதுக்கப்புறம் நல்லா விரைவி வச்சுக்கோங்க. எனக்கு எல்லா மாவும் பயன்படும், அதனால நான் எல்லா மாவுலேயும் கலந்துக்கிட்டேன். உங்களுக்கு இது பாதி மாவு தான் நமக்கு தேவைப்படுது அப்படிங்கும்போது பாதி மாவு மட்டும் எடுத்துகிட்டு பாதி மாவு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இப்போ எல்லாம் கலந்துருச்சு, ஊறிடுச்சு. இப்போ சுட வேண்டிய பக்குவம் வந்துடுச்சு. ஒரு மணி நேரம் கழிச்சதுக்கப்புறம் தான் நான் சுட ஆரம்பிச்சிருக்கேன். தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு தோசைக்கல் காஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம எண்ணெயை தடவி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஊற்றலாம். இது கூட வந்து அதிகமாக தண்ணி ஊற்றிட வேண்டாம். தண்ணி ஊற்றுனா வந்து ஒட்டிக்கிட்டு வராது.
இந்த அளவுக்கு பரத்தி விட்டுட்டு அதுக்கப்பிறகு ஒரு மூடி போட்டு மூடுனீங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். அதுக்காக நான் மூடி போட்டிருக்கேன். கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டிருக்கிறதுனால சீக்கிரமாக கருகும் அடியில் வந்து. நீங்கள் அதுக்காக ரொம்பவும் இது பண்ணிடக்கூடாது. மீடியமில் வச்சுக்கோங்க. ஹையில் வச்சுக்கிட்டிங்கன்னா கருகிரும் அதிகமாக. இந்த வாழைப்பூ வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் வாழைப்பூவை இந்த மாதிரியும் பயன்படுத்தி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரியே எல்லா தோசையும் சுட்டு எடுத்துக்கலாம். இந்த பக்குவத்திலே நீங்கள் அரைச்சி சேர்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் மிக்சி ஜாரில் கூட அரைச்சிக்கலாம், கிரைண்டர் இருந்தாலும் கிரைண்டர்லேயும் அரைச்சிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இது கூட வந்து தேங்காய் சட்னி அரைச்சிக்கிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கெட்டியான தேங்காய் சட்னி அரைச்சி தொட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோவில் நிறை குறை ஏதாச்சும் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.